காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 5 எபிசோடு 28வது எபிசோடு. இன்றைக்கி என்னென்னா ஹோம் தேட்டருக்கான ரவுண்டு, என்டர்டைன்மெண்ட் ரவுண்டு தான் போயிட்டுருக்கு. டான்ஸ் பேட்டில் எல்லாமே இருக்குது, என்டர்டைன்மெண்ட் ரவுண்டு. இது இன்றைக்கி வந்து எலிமினேஷன் உண்டு. இப்போ அடுத்ததான் வந்து யாருன்னா கொட்டாச்சி அண்ட் அஞ்சலி வந்தாங்க. அவங்க வந்து மார்க் ஆண்டனி வர இதை வந்து சீக்வன்ஸாக எடுத்து சில்க்கு வந்து அஞ்சலி கேரக்டராகவும் அதே வந்து எஸ்ஜே சூர்யா கேரக்டர் வந்து கொட்டாச்சியாகவும் பண்ணியிருந்தாங்க. சூப்பராகவும் இருந்தது, ஃபன் எலமெண்ட்டாக பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தது. அதுக்கடுத்து சமீர் அஜிபா வந்திருந்தாங்க. அவங்க வந்து உயிரை படத்தில் இருக்கிற சீக்வன்ஸை அதை எமோஷ்னலாக காமிச்சு எமோஷனல் வந்து எப்படி இதாகிறது அது எல்லாமே சூப்பராக இருந்தது. அதே இந்த தடவை அஜிபாவுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சமீரும் அதுக்கு உரிய அந்த மேக்கப்லாம் போட்டு ரொம்ப இதாக பண்ணியிருந்தார். அதுக்கடுத்து அமித் அண்ட் சிவரஞ்சனி, பாரதி அண்டு செல்லம்மா என்ற ரெண்டு கேரக்டர் அவங்க என்ன கொடுக்கணுமோ அதை தெளிவாக மக்களுக்கு புரியுற மாதிரி தமிழ் இதை வந்து பேசி அழகாக புரிய வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது அதுவும் பார்க்குறதுக்கு. பார்த்தசாரதி தாமரை பார்த்தீங்கன்னா சம்பவ சிவசம்பவம் அந்த பாட்டை போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அந்த அந்த நாடோடிகள் வரலாம் இருந்தது. அந்த இது போட்டு அதுக்கு ஓவராக மேக்கப்பு இது எல்லாமே சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. எலிமினேஷன் ரவுண்டு இன்றைக்கி வேறு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து யார் இந்த கீயை வின் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டருக்கான ரூம் சாவி வின் பண்ண வந்து அமித் அண்ட் சிவரஞ்சனி. அதே வந்து ஈக்குவலாக அதுலேயும் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆனது வந்து பார்த்தசாரதி தாமரை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்தது, சூப்பராக இருந்தது பர்ஃபார்மன்ஸு. அதுக்கடுத்து கடைசியாக எலிமினேஷன் இதனால 3 பேர் லீஸ்ட்டாக இருக்கிறது யாருன்னு சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொட்டாச்சி அஞ்சலி, நவீன் சௌமியா, அப்புறம் வைசாலி சத்யதேவ். இதில் வந்து நவீன் சௌமியா வந்து கொஞ்சம் மார்க் அடிப்படையில் கொஞ்சம் மேலே போயிட்டாங்க. அதுக்கடுத்து கொட்டாச்சி அஞ்சலி தான் இருக்காங்க. கொட்டாச்சி அஞ்சலி அண்டு வைசாலி சத்யதேவ் தான். இதில் வந்து வைசாலி சத்யதேவ் தான் இது பண்ணாங்க. இன்றைக்கி வந்து நல்ல ஆக்டை கொடுத்தும் இன்றைக்கி அவங்க இதானது ரொம்ப இதாக இருந்தது. பார்க்கறதுக்கு ஃபன் எலமெண்ட்டாகவும் நல்லாவே போச்சு. ஷோவும் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டாகவும் நல்லா கொண்டு போகிறாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது, என்ஜாய்மெண்ட் பார்க்குறதுக்கும். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லைன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.